ஹலோ நண்பர்களே வணக்கம். நான் ராஜேந்திரன். தெரியும் சில பேருக்கு, சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். அனைவருக்கும் மாலை வணக்கம். வணக்கம். வாங்க நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? எங்கள் வீடியோ பார்த்துருக்கிறீங்களா? சொல்லுங்கள். டெய்லி ஒரு இருபது நிமிஷம் வருவேன், நண்பர்களுடன் பேசுவேன், ஏதாவது ஒரு விடை கொடுப்பாங்க, ஏதோ ஒரு குட் நியூஸ் சொல்லுவாங்க. வந்திருக்கிறேன், வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய மாலை வணக்கம். நான் ராஜேந்திரன் நவீன், யூடியூப், மயிலாப்பூர், சென்னை. ஹலோ நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? டீ டைம், அதனால தான் நான் ஒரு டெய்லி டைம் இருந்தால் ஒரு த்ரீ ஃபார்ட்டி வருவேன், நண்பர்களுடன் கொஞ்ச நேரம் பேசுவேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். இல்லை. ஹலோ என் இனிய உறவுகளே, நண்பர்களே, தோழர்களே, சகோதரிகளே, அனைவருக்கும் மாலை வணக்கம். வாங்க, ஒரு இருபது நிமிடம் உங்களுடன் பேச எனக்கு ஒரு ஆசை. ஒரு குட்டி சான்ஸ் கொடுங்க, மீட் பண்ணுவோம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்னுடைய வீடியோ பார்த்துருக்கிற நண்பர்களே சொல்லுங்க, எப்படி இருக்குது? தவறாக இருக்குதா, சரியில்லையா, நல்லா இருக்குதா, நல்லா இல்லையா? உங்கள் மனசில் பட்டதை சொல்லுங்க. சரி இல்லைன்னா கூட நோ ப்ராப்ளம், நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணி வேறு மாதிரி எடுப்போம். குட்டி குட்டி வீடியோ மற்றவங்களை பார்த்து நான் இப்போ தான் ட்ரை பண்ணின்னு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு வரேன். வணக்கம் நண்பர்களே. யூடியூப்பில் எனக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்து இன்றைக்கி நான் லைவில் வரேன்னா காரணம் நீங்களும் தான். அது தொடரணும். நண்பன் நண்பர்களோட நான் பேசணும் டெய்லி, எனக்கு ஒரு ஆசை. வாங்க நண்பர்களே, வணக்கம். வாங்க, எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? வேலைக்கு போறீங்களா? டீ டைம் இப்போது ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்க, ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரீயாக இருப்பீங்க நண்பர்கள்லாம். அதான் நான் வந்திருக்கிறேன். வாங்க நண்பர்களே, வணக்கம். ஹலோ நண்பர்களே, நான் சில சகோதரிகளுடன் டூயட் சாங் பண்ணுறேன். தவறாக எண்ணாதீங்க, அவங்களாம் ரொம்ப நல்லவங்க. ஒரு சாங்க்காக ஒரு டூயட் பாடுறோம். ஒரு சின்ன அவங்களுடைய வேண்டுகோளை நினைங்க தான் அந்த டூயட் சாங்கை நான் சேர்ந்து பாடுற மாதிரி பாடுறோம். அவங்களுக்கு ஒரு thanks, பார்க்குறவங்களுக்கு ஒரு thanks. மற்ற யார் மனசும் புண்படுத்துகிற மாதிரி இருக்காது பாருங்கள். அதனால் என்ன யாரும் தவறாக எண்ணாதீங்க. அவங்க என்னுடைய சகோதரிகள், என் கூட பிறந்த மாதிரி அவங்கெல்லாம். நம்ம சோலோவாக போட்டால் யாரும் பார்க்க மாட்டேறீங்க. அதனால் ஒரு சின்ன சின்ன சாங், ஒரு இருபது செகண்ட், பதினாலு செகண்ட் நம்ம சிஸ்டருங்க கூட சகோதரிங்க கூட சேர்ந்து பாடுங்க. பாருங்க நண்பர்களே, லைக் பட்டன் அழுத்துங்க. ஏதாவது பேசணும்னா கமெண்ட் பாக்ஸில் வாங்க, அதை ஏதாவது சொல்லுங்கள், கருத்து சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ எப்படி இருக்குதுன்னு. நான் மற்றவங்க மாதிரி ஒன் ஹவர், ரெண்டு ஹவர், மூணு ஹவர்லாம் நான் பண்ண தெரியாது. அவ்வளோ நேரம் பண்ணவும் முடியாது. இந்த இருபது நிமிஷத்துக்கே நண்பர்கள் யாரும் வரல. சிம்பிளாக இருபது நிமிஷம் அதுக்குள்ளே தான் நம்ம பண்ணுவோம் நண்பர்களே. வணக்கம், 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 வணக்கம்.
நண்பர்கள் யாரும் வெளியில் வெயிலில் சுத்தாதீங்க. அதிக வெயில், தண்ணி நல்லா குடிங்க, சாலையில் பார்த்து கடந்து போங்க, பிள்ளைங்களை சந்தோஷப்படுத்துங்க, உங்களை வீட்டை எல்லாரையும் சந்தோஷப்படுத்துங்க. மெயினாக அப்பா அம்மாவை பாருங்க, சகோதர சகோதரியை பாருங்க, உங்கள் வீட்டை சந்தோஷப்படுத்துங்க. என்னுடைய குட்டி அட்வைஸ், குடிக்காம நல்ல ஒரு பிள்ளையா இருங்க நண்பர்களே. நான் இதை சொன்னேன்னு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. சொல்லணும்னு ஒரு ஆசை இருந்தது, இதை சொல்கிறேன் நான். என்னுடைய வாய்ஸ் அதில் சரியாக கேட்குதா என்னன்னு தெரியல. நல்ல பேர் எடுங்க, நல்லா இருங்க, நோய் நொட்டி இல்லாமல் இருங்க. என்னைக்காவது ஒரு நேரம், ஒரு நிமிஷம், ஒரு அஞ்சு செவன் நிமிஷம் டைம் இருந்தால் என்னுடைய வீடியோ பாருங்கள். ராஜேந்திரன் நகர் YouTube Mylapore Chennai. Hi, hello hello, hi hi hi. வாங்க நண்பர்களே. ஏன் என்ன ஆச்சுன்னு தெரியல, எதுலேயும் நண்பர்கள் வரமாட்டாங்க. யூடியூப்ல என்ன ப்ராப்ளமானா தெரியல. லைவை ஜனங்க பார்க்குறாங்க அப்படின்னு தெரியல, எதுவும் மெசேஜ் எதுவும் வரல.
ஹலோ சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, அண்ணன்களே, தம்பிகளே, பெரியவங்களே, வாங்க. வணக்கம், மாலை வணக்கம், வணக்கம், வணக்கம். புரியசா வச்சு எத்தனையா வச்சு எத்தனையா?
அங்க இருக்கு எடுத்துனேன்.
ஆ கண்ணான கண்ணே, கண்ணான கண்ணே, பூ போல நெஞ்சே, பூ போல நெஞ்சே, பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷன், எல்லாரும் ஓட்டு போடுங்க போயிட்டு. என் மனவானில் சிறகு எடுக்கும் மண் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் தானோ சிறகு பிடித்து நான் கொண்டேன். என் மனவானில் சிறகு விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் கொள்கை அன்பு மனதே நம்பியிருந்தே நாளை நமது, இந்த நாளை நமது. மொழி வந்த கண்கள் கண்களெல்லாம் கண்கள் ஓர் வழி இன்றி நேர்மை நாளை நமது. கோலங்கள் மலர்ந்து தெரியாமல் உனக்கென மலர்ந்து நாளை நமது, நாளை நமது, நாளை நமது. உயிர் என்னும் நூல்வை நின்ற புள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமான பாருங்களே. உங்களை நம்பி நீங்கள் தானே அண்ணன் எதையுமே நாளை நமது, நாளை நமது. Almost.
ஒரு வண்ணக்கிளி காதுக்கு ஒரு ஜாடைக்கு ஒரு நீதானம்மா தட்டி தவழும் தங்கத்தமிழே துள்ளி கொள்ளும் எண்ணம் போலே. யாரும் இங்கு எனக்கென்ன பேச்சு நீதானே. எல்லா நண்பர்களும் ரொம்ப பிஸியாக இருக்கீங்க பழகுது, யாருமே வெளியில் வரல. நண்பர்கள்லாம் மேலே என்ன தெரியல. இப்போ இவ்வளோ நேரம் லைவ் போட்ட நண்பர்களை காணோம். அண்ணன் கோட்டுப்புறத்துலேருந்து ராமண்ணன், மந்தவெளி பாகத்துலேருந்து டில்லி பாபு, இவங்களாம் எங்கே போனாங்கன்னு தெரில.
ஆசைக்கு ஆசை வச்சேன், ஆனா புறம்தான் காதலிச்சேன். யோசனைக்கு ஒரு அன்போடு பொய் சொல்லுது. ஆசைக்கு ஆசை வச்சேன், ஆனா புறம்தான் காதலிச்சேன். யோசனைக்கு பூவாச்சேன். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், என் வீடியோ பார்த்த நண்பர்களுக்கும், பார்க்காத நண்பர்களுக்கும், வெளி நண்பர்களும், யூடியூப் நண்பர்களும், சென்னையை சேர்ந்தவர்களும், வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் என்னோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி ஒரு இருபது நிமிடம் என்னோட வீடியோ பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் இனிய மாலை வணக்கம். மீண்டும் நாளை பார்ப்போம் நண்பர்களே. வணக்கம், வணக்கம், வணக்கம்.